377 பிரிவாக இருக்கிற சாதிகளில் 77 பிரிவாக இருக்கிற பட்டியலின மக்களுக்கும் 36 பிரிவாக இருக்கிற பழங்குடியின மக்களுக்கும் எப்படி தன்னாட்சி கேட்குறீங்க?
நாம் கேட்கிற தன்னாட்சி என்பது, தமிழகத்திலே 7.5 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் தமிழகம் 7.5 கோடி மக்களுக்கும் சொந்தம்.
ம்.
தமிழ் மண் என்பது அனைவருக்குமான பட்டா போட்ட இடம்.
ம்.
இந்த மண்ணை இந்த மக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கும், இந்த இயற்கை வளங்களை பயன்படுத்திக் கொள்வதற்கும், அதன் மீது சுதந்திரமாக தன்னுடைய ஆளுமையை இயற்கையின் மேலே செலுத்துவதற்கும் எல்லா உரிமைகளும் எல்லாருக்கும் தமிழர்களுக்கு இருப்பதுதான் உண்மையான தமிழ் மண்ணுக்கான ஒரு தன்னாட்சி.
ம். ம்.
அப்படிப்பட்ட தன்னாட்சி இங்க வர வேண்டும் என்பது நம்மளுடைய நோக்கம்.
நோக்கம்.
ஆமா,
சரி. இப்போ ஒட்டுமொத்த மக்களுக்கான ஜனநாயக நாடுன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு தனிப்பட்ட மக்களுக்கு மட்டும் தன்னாட்சி கேட்குறீங்களா? அது எப்படி சாத்தியமாகும் சார்?
நான் 90% மக்களுக்கு தானே தன்னாட்சி பற்றாக்குறையா இருக்கு, தன்னாட்சி வந்து சேரல.
ஆ.
அப்படிங்கும்போது நான் ஒரு பகுதி மக்கள்னு சொல்லுவீங்க. அந்த 10% மக்கள் தன்னாட்சியை பெற்று விட்டார்கள்.
சாதி பிரிவு. ம்.
மீதி 90க்கு மேற்பட்ட மக்கள் தன்னாட்சி பெற முடியாமல் இருக்கிறார்கள்.
ம்.
ஆக இவர்களுக்கும் கொடுத்தால் 100க்கு 100 பேருக்கு தன்னாட்சி கிடைத்து விட்டதாக அர்த்தம். அப்படி இருக்கும்போது ஒரு பகுதி மக்கள் என்ற நோக்கமே நமக்கு இல்லையே. எஞ்சிய மக்களுக்கு தன்னாட்சியினுடைய பயன் கிடைக்கவில்லை.
ம்.
அப்ப கிடைக்காத போது அந்த எஞ்சிய மக்கள் குறிப்பிட்ட சாதி என்று மட்டும் பார்க்காமல், உதாரணமாக தலித் என்று மட்டும் நாம் பார்க்கவில்லை, பழங்குடி மக்கள், இஸ்லாமிய மக்கள், இந்து சமூகத்திலேயே ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
இந்து சமூகம் என்பது 4000த்திற்கு மேற்பட்ட சாதிகளை கொண்ட சமூகம்.
ம்.
இந்த 4000த்திற்கு மேற்பட்ட சாதிகளை கொண்ட சமூகத்தில் தான் பார்ப்பனர்கள் உயர்ந்த பிரிவினர் என்று இந்து மதம் சொல்லுகிறது.
ம். ம். ம்.
கடவுளுடைய தலையிலே பிறந்தவர்கள் பார்ப்பனர் என்று சொல்லுகிறது.
ம்.
கடவுளுடைய காலிலே பிறந்தவர்கள் சூத்திரர்கள் என்று சொல்லுகிறது.
ம்.
ஆக அங்கேயே மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கிறது.
ம்.
மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பிரிவு இன்னொரு பிரிவை ஆளுகின்ற ஆளுமை இருக்கிறது.
ம்.